யாருப்பா இந்த மீசை? பொன்முடியை சிண்டை பிடிச்சு அடிக்காத குறையா வெளுத்து விட்டிருக்காருப்பா. தற்போது திமுக அமைச்சரவையில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த ponmudy தனது பதவியை இழந்து மூன்றாண்டுகள் சிறை தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலகட்டத்தில் நடைபெற்ற திமுக ஆட்சியில் உயர்கல்வித்துறை மற்றும் கனிம வளத்துறை அமைச்சராக பதவி வகித்த ponmudy தனது வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் அளவிற்கு சொத்து சேர்த்துள்ளதாக அமைச்சர் ponmudy மீதும் அவரது மனைவி விசாலாட்சி மீதும் இரண்டாயிரத்தி பதினொன்றில் லஞ்ச ஒழிப்புத்துறை விழுப்புரம் முதன்மை நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தது. அதனை அடுத்து இந்த வழக்கை விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் விசாரித்தது. ஆனால் அமைச்சர் ponmudy மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி மீது சுமத்தப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்படாமல் இருவரும் இரண்டாயிரத்தி பதினாறில் விடுதலை செய்யப்பட்டனர். அதற்கு பிறகு இந்த தீர்ப்பை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை இரண்டாயிரத்தி பதினைந்தில் மேல்முறையீடு செய்தது. இருப்பினும் வழக்கு பெரும் தீவிரம் பெறாததால் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. அந்த நிலையில் சிறப்பு நீதிமன்றங்களின் நீதிபதியாக இருந்த ஆனந்த் வெங்கடேஷ் அமைச்சர் பொன்முடியின் வழக்கை ஆய்வு செய்த பொழுது பெரும் தவறு நடைபெற்று இருப்பதாக கூறி இதனை மறு விசாரணைக்கு எடுத்தார். இந்த மறு விசாரணையில் அமைச்சரும் அவரது மனைவியும் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அமைச்சர் பொன்முடியும் விசாலாட்சியும் குற்றவாளிகள் எனவும் அவர்களை விடுதலை செய்த விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்தும் இவ்விருவரின் தண்டனை விவரங்கள் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அறிவிக்கப்படும் என்றும் உத்தரவிட்டிருந்தார். இதனை அடுத்து டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜரான பொன்முடியும் விசாலாட்சியும் மூன்று ஆண்டு சிறை தண்டனைக்கும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதத்திற்கும் உட்படுத்தப்பட்டனர். இதற்கிடையில் இருவரின் வயதையும் மருத்துவ சிகிச்சைகளையும் காரணம் காட்டி தண்டனை குறைக்கப்பட வேண்டும் என்று இருவரின் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முன்வைத்த கருத்து பல விமர்சனங்களை பெற்று வருகிறது. அதோடு இதற்கு முன்பாக திமுகவின் அமைச்சரவையில் இருந்த செந்தில் பாலாஜி சிறை சென்றார், தற்பொழுது ponmudy செல்கிறார், இதற்கடுத்து யார் செல்லப் போகிறார்கள் என்ற கேள்வி, கிண்டல், விமர்சனங்களும் இப்படி ஒருவர் ஒருவராக திமுகவின் அமைச்சரவையில் இருந்து சிறை செல்வதற்கு மொத்த திமுக அமைச்சரவையும் சிறையில் ஒரு பிளாக்கை கட்டி சென்று விட வேண்டியதுதான் என எதிர்க்கட்சி தரப்பிலும் காரசாரமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் அமைச்சர் பொன்முடியின் சிறை தண்டனை குறித்து ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஒருவர் பேசியுள்ள வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதாவது அந்த வீடியோவில், ponmudy கொஞ்சம் ஆட்டமா ஆடின நீ கவர்னரை துச்சமாக நினைத்து கையை காட்டிய உனக்கு இன்று ஜெயில் வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது. இதுதான் சனாதன தர்மம். நீ அடிச்ச கொள்ளை என்பது கொஞ்சம் நஞ்சம் அல்ல. மனிதநேயமிக்க நபரான ஆளுநரை சபையில் போயா என்று கூறினாய். இதன் பலனே தற்பொழுது கண்ணீர் விட்டு சிறை செல்கிறாய். இவை அனைத்தும் நாட்டிற்கு தெரிய வேண்டும். உயர்கல்வித்துறை அமைச்சர் என கூறிக்கொண்டால் மட்டும் போதுமா? உனக்கும் அந்த பதவிக்கும் தகுதியே இல்லையே. இது ஆண்டவனின் செயல். அதனால் என்றைக்கும் அடுத்தவரை மதித்து நடக்க வேண்டும். இல்லையெனில் அழிந்து போவீர்கள். ஜெயிலுக்கு போயிட்டு வாருங்கள் என்று கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
Ponmudy கொஞ்சம் ஆட்டமா ஐயா ஆடுனா நீ ஆ, ஒரு கவர்னரே நீ துச்சமா நினைச்சு கையை கட்டு. ம்? இன்னைக்கு உனக்கு ஜெயில் வாழ்க்கை ரெடி ஆயிடுச்சு. இதுதான் சனாதனம் தர்மம். கேட்டியா? நீ அடிச்ச கொள்ள கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஆ? நீ எப்படிப்பட்டவன், எங்க இருந்து வந்தவன், எப்படி சம்பாத்தியம் பண்ண நீனும் உன் பொண்டாட்டியும். ஆ? இன்னைக்கு ஜெயிலுக்கு போற ஒரு கவர்னர், ஆ? ஒரு மனிதநேயமிக்க ஒரு ஆளை போயாங்க சபையிலிருந்து எவ்வளவு அநாகரிகம் பாரு. இன்னைக்கு ஜெயிலுக்கு எப்படி கண்ணீர் விட்டு போன, ஆ? உன் பொண்டாட்டி எப்படி கதறின, எல்லாம் தெரியணும்டா நாட்டுல. ஆ? பெரிய உயர்கல்வின்னு சொல்லிட்டா போதுமா? உனக்கு அந்த கல்விக்கு உனக்கு தகுதியே இல்லையே. அப்படி ஒரு உயர்கல்வித்துறை மினிஸ்டருக்கு தகுதி இல்லாம போயிட்டே இன்னைக்கு. ஆ, இது ஆண்டவன் ஜெயிலு. கேட்டா நீ ஜெயிலுக்கு போறது அதான். என்னைக்குமே அடுத்தவனை மதிச்சு நடக்கணும். நிலை அழிஞ்சு நிக்காதுங்க, அழிஞ்சு போவிய அவ்வளோ வருமே. போயிட்டு வாங்கடா ஜெயிலுக்கு, போயிட்டு வாங்க.
மீசை போலீஸ் பேசிய வீடியோ தற்பொழுது இணையதளங்களில் உலா வருகிறது.